Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 சக சக சமக.
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போலான் தான் வந்தேன். அன்னைக்கு ஜெயிலில் பிரபா குழந்தையில பார்க்கணுன்னு துடிச்சிட்டு இருந்தான். நீங்கள் கரெக்டாக கூட்டிகிட்டு வந்தீங்க. நான் தான் உங்கள் நல்ல மனசை புரிஞ்சிக்காம கண்ணா பின்னான்னு திட்டிட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. I am really very sorry.
பாருங்கோ, நல்லா பாருங்கோ, அவ முகத்தை பார்த்தா கொலைகாரி மாதிரியா தெரியறது. நான் தான் கொலை பண்ணேன்னு பழிய சுமந்துண்டு நிக்கிறா.
மாமி, ஸ்ருதியை இவங்க கொலை பண்ணலன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அதை கோர்ட்டு சொல்லணுமே. பாவம், இவங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. ஆக்சுவலாக ஸ்ருதியை பிரபாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முத முதல்ல ஆசைப்பட்டதே நான் தான். நிறைய தடவை ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு ஸ்டேஜில் முடியாதுன்னு விட்டுட்டேன். ஆனால் இவங்க விடலையே, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணாங்க. முடிவு தான் வேற மாதிரி போயிடுச்சு. பாவம், அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆனால் ஒரு மேட்டர் மட்டும் எனக்கு புரியவே இல்லைங்க. சீதா வெளியே வந்தா பிரபாவுக்கு என்ன பிரச்சனை? லாயருக்கு லஞ்சம் கொடுத்து சீதா ஜாமீன்ல வெளியே வராம பாத்துக்கன்னு சொல்லியிருக்கான். எதுக்கு அப்படி சொன்னான்னு புரியல. எனக்கு ஒரே ஒரு டவுட் தான். ஒருவேளை குழந்தைங்கெல்லாம் சீதா மேல ரொம்ப பாசமா இருக்கிறதுனால சீதாவை பார்த்த உடனே இவங்க தான் அம்மா ஆகணும்னு சொல்லிட்டு பிரபாவை கட்டாயப்படுத்துவாங்களோன்னு பயப்பட்டுப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு கூட இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. பட் என்ன பண்றது, நான் அவன் நிலையில இருக்கனே, அவனுக்கு துரோகம் பண்ண முடியாது இல்லையா? அதான் ஹெல்ப் பண்ண முடியல.
எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க.
உங்க கோவத்துல நியாயம் இருக்குங்க. இந்த தடவை ஹெல்ப் பண்ண முடியலன்னு தான் சொன்னேன். அடுத்த தடவை கண்டிப்பா முயற்சி பண்றேங்க. வரேங்க மாமி. ஆ.
என்னடி சீதா, இவனை நல்லவனா சேர்த்துக்கவும் முடியல, கெட்டவனா ஒதுக்கவும் முடியல, பூடகமா பேசிட்டு போறா. ஆஹா, ஒண்ணுமே புரியலையடியம்மா.
ஆஹா. அப்புறம் ஆஃபீஸில் எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுறாங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
கோஆப்ரேஷன் பற்றி யார் கவலைப்பட்டா? எல்லா ஆப்ரேஷனும் கரெக்டாக நடக்குது, அது போதும் இல்லை?
<laughs> வேலை நடந்தால் சரி.
அப்புறம் நான் சீதா போய் பார்த்தேன்.
நீ எதுக்குடா அவளை போய் பார்த்த? நீ எதுக்கு அங்கே போன?
அவ சுயநலத்துக்காக கொலை பண்ணியிருக்கா, உன் குடும்ப கௌரவத்தை கெடுத்திருக்கா. நியாயமாக பார்த்தா நீ போய் அவளை நறுக்குன்னு 4 வார்த்தை கேட்டிருக்கணும். உன் லெவலுக்கு நீ போக மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் போனேன். அவ நல்ல பொண்ணு இல்லை பிரபா, உன் மேலே தப்பான அபிப்பிராயம் வச்சிருக்கா. எனக்கே ஏன்டா அங்கே போகணுன்னு ஆயிடுச்சு. ஏய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவ ஜாமீன்ல வெளியே வந்துட்டா. என்னடா இதுக்கே இப்படி ஷாக் ஆயிட்ட? இன்னும் நிறைய சொல்லியிருக்கா. அவ ஜாமீன்ல வெளியே வராமல் இருக்க கவர்மெண்ட் லாயருக்கு நீ பணம் கொடுத்துருக்கியா. இதெல்லாம் பண்ற அளவுக்கு நீ சீப்பான கேரக்டராடா.
அவளை யார் ஜாமீனில் எடுத்தது?
அண்ணாச்சி கேள்விப்பட்டிருக்கியா?
தெரியாது.
லோக்கல் தாதா. உனக்கு எப்படி தெரியும்? 4 பேரை வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கான். அவன் படிக்கல, ஆனா படிச்ச IAS IPS எல்லாம் அவன் பின்னாடி நிற்கிறாங்க. அந்த தைரியத்தில் தான் அவ பேசிட்டு இருக்கா.
அவன் யாராக இருந்தால் நமக்கு என்னடா? நாம சட்டத்தை மதிக்கிறோம், அவ்வளோதான். சீதா தான் கொலையை செஞ்சேன்னு ஒத்துக்கிறாளே, அப்புறம் என்ன? இதை பார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சாதாரணமாக நினைக்காத. அவங்க குற்றவாளியை தப்பிக்கவே விட மாட்டாங்க.
அப்படி சொல்லாத, அது குற்றவாளியோட இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். ஐ மீன், சீதா ஏற்கனவே இன்டெலிஜென்ட், ஆனா அந்த அண்ணாச்சி அவளை விட இன்டெலிஜென்ட்.
டேய், நான் குற்றவாளி இல்லைன்னு என்ன ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இனிமே எனக்கு என்ன? என்கிட்ட யார் வர போகிறாங்க?
பிரபா, உன்னோட ப்ரொஃபஷன் கம்ப்யூட்டர். நாள் முழுக்க அதை பற்றி மட்டும்தான் நீ யோசிச்சுட்டு இருப்ப. அதே மாதிரி தான் கிரிமினலோட ப்ரொஃபஷன் குண்டு வைக்கிறது. அதை அவன் எப்போ வேணா வைக்கலாம், எங்கே வேணா வெடிக்கலாம்.
அதனால
சேஃபாக முன்ஜாமீன் வாங்கிக்க.
வாட்?
யோசிக்காதடா. உன் லாயர் கூட வேண்டாம், என்னோட லாயர் இதில் ஸ்பெஷலிஸ்ட். நீ அவனை யூஸ் பண்ணிக்க.
Let me think about it.
மாமி,
வா கோகிலா.
சீதாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதே. சீதா இப்பதான் ஜாமீன்ல வந்திருக்கா. ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருக்கா. நீ வேணா நாளை கழிச்சு வந்து பாரே.
மாமி, சீதா, ஏன் சீதா அவ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான்னு தெரிஞ்சும் என்னால போய் பார்க்க முடியல. அந்த வேதனைய என்னால தாங்கிக்க முடியல. ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுறேன் மாமி.
போ.
சீதா, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? நம்ம குடும்பம் ஏன் இப்படி சீரழிது சீதா? நாம என்ன பண்ணோம்? நாம யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம்னு தெரியலையே. ஏன் இப்படி எல்லாம் நடக்குது சீதா?
அழாதீங்க அண்ணி, நடந்தது நடந்து போச்சு.
உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னு தெரிஞ்சும் என்னால போலீஸ் ஸ்டேஷன் வந்து பார்க்க முடியலையே. சீதா, உன் அண்ணி நன்றி கெட்டவ, பாசம் இல்லாதவன்னு மட்டும் நினைச்சிடாத. என் நிலைமை அப்படி. கமலி செய்யற ஒவ்வொரு காரியமும் என் மனசுக்கு வேதனை கொடுக்குது. அவளுக்கு திமிர் ரொம்ப அதிகமாயிடுச்சு. நான் ஏதாச்சும் சொன்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடி போனவதானே, நானும் அதே மாதிரி ஓடி போய் கல்யாணம் செஞ்சுக்குவேன்னு என்ன பயமுறுத்துற சீதா.
அண்ணி,
நான் ஒவ்வொரு தடவையும் உன்னை வந்து பார்க்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் என்னை வரவிடாம தடுக்கிறா. என்னை மன்னிச்சிரு சீதா, என்னை மன்னிச்சிரு.
விடு கோகிலா, இதெல்லாம் கெட்ட நேரம்னு தான் எடுத்துக்கணும்.
அண்ணி, நீங்க கிளம்புங்க. நீங்க இங்க வந்தது கமலிக்கு தெரிஞ்சா மறுபடியும் உங்களை ஏதாவது சொல்லுவா. முதல்ல அவளுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிருங்க, அதான் நல்லது. கிளம்புங்க.
நான் வரேன்.
மாமி, சீதா கூட இருந்து என்னால எதுவும் செய்ய முடியல. ஆனா அவளுக்காக நான் எந்த உதவி செய்ய தயாரா இருக்கேன். அவளை எப்படியாவது காப்பாத்திருங்க மாமி.
அவளை காப்பாற்றணும்னு தான் நானும் போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனா அதே சமயத்துல எனக்கு ஒரு பயமாவும் இருக்கு. ஏன்னா சீதாவே நீதிபதி கிட்ட இந்த கேஸை சீக்கிரமா முடிச்சு எனக்கு தண்டனை கொடுங்கன்னு கேக்குறா. ஜாமீன்ல வரமாட்டேன்னு அடம் பிடிச்சா. நானும் அண்ணாச்சியும் தான் அவளை சமாதானப்படுத்தி கூட்டின்னு வந்தோம்.
ஐயோ,
வருத்தப்படாதே, புறப்படு. நான் சீதாவை பார்த்துக்கிறேன், போ.
சரி மாமி.
ஐயா, தொகை சரியா இருக்கா?
சரியா இருக்குங்க. தம்பி, நீ இப்பயே கடையை எடுத்துக்கலாம்.
சின்னையா, நீங்கள் நினைச்ச மாதிரியே கடை கிடைச்சிருச்சு. சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம் ஐயா. நான் நல்லா வியாபாரம் பண்ணி நிறைய சம்பாதிக்கணும். எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு சாப்பாடு போடணும்.
ம்,
எங்கள் அம்மா தான் சொன்னல, எங்கள் பெரியப்பா வீட்டில் இருக்காங்க. எங்கள் அம்மா போய் கூட்டிகிட்டு வரலாமையா?
திருவள்ளூர் தானே, உடனே போகலாம்.
ம்,
அண்ணாச்சி, இன்னைக்கு நம்ம லாரி ஓனர் பிரச்சனைக்காக பஞ்சாயத்து பேச போனோம்.
டே, அதை விடுற சின்னையாவை விடவா? இவங்க சந்தோஷம்தான் முக்கியம். ஐயா, சின்னையாவுடைய அம்மாவை பார்த்து அந்த தாய் சொல்கிற தேதியில் இந்த கடையை நாங்கள் ஒப்புத்துக்கிறோம்.
சரிங்க,
அப்போ நாங்கள் வர்றோம் ஐயா.
வாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் வரோங்க.
சரிப்பா.
சொர்ணம், அந்த வரவு செலவு நோட்டு எடுத்துட்டு வா.
என்னங்க? இதோ வரேங்க.
என்ன விஷயம்? யார் இவங்கெல்லாம்?
இவங்களாம் என் கூட வந்திருக்காங்க. இவங்க அண்ணாச்சி கிட்டே வேலை செய்கிறாங்க. இந்த ஐயாவை எல்லாரும் அண்ணாச்சின்னு கூப்பிடுவாங்க.
ஐயா வணக்கம்.
அண்ணாச்சியா? நட்டு வச்ச வாழைக்கண்ணு சைஸில் இருக்கிற அந்த பயலுக்கு நீங்கள்லாம் தோஸ்தா?
நீங்கள் சொன்னாலும் சொல்லாமல் போனாலும் சின்னையாவுக்கு நாங்கள்லாம் தோஸ்து தான். அவருக்கு துணையாக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
என்னடா கும்பலை கூட்டிகிட்டு வந்திருக்க? என்ன விஷயம்? சட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பு.
இவங்கெல்லாம் மெட்ராஸா? பார்த்தா ஒரு மாதிரியா இருக்காங்க.
அண்ணாச்சி, ஒரு தட்டு தட்டிட்டுமா?
ஏய், நாம் சின்னையாவுக்காக தான் வந்திருக்கிறோம். அவர் பேசுனா பேசிட்டு போகட்டும், விடுறா.
விஷயத்தை சொல்லியா? ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
பெரியப்பா, எங்கள் அம்மா நான் பார்க்கணும். பார்த்து கூட்டிட்டு போகிறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
என்னடா கிண்டல் பண்ணுறியா? ஆத்தாள் மௌனமாக சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா? உங்கள் அம்மாவை மெட்ராஸில் பார்த்தேன், நீங்கள்லாம் ஒன்றா இருக்கிறதா சொன்னால. நீயும் என்னை பார்த்து ஆட்டோவை கூட்டி வரேன்னு ஏமாற்றிட்டு ஓன்னு வந்தானே, இப்போ அடியாளை கூட்டு வந்து கேள்வி கேட்குறியா?
அண்ணாச்சி.
சொல்லுங்க அண்ணாச்சி.
ஏய், நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிருங்க, போங்கடா.
எங்கள் அம்மா இங்கே இருப்பாங்கன்னு வந்தேன். இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, ஆனால் ஸ்பெஷலாக வேண்டாம்.
டேய், யாருக்கிட்ட பேசுற? வாயை இழுத்து வச்சு தைச்சிடுவேன். உங்க அம்மா ஒரு ஓடுகாலி, அவ வீட்டை விட்டு ஓடி போயிட்டானா எங்களை வந்து கேள்வி கேட்கற?
பெரியம்மா, என்ன என்ன வேணா சொல்லுங்க, ஆனால் எங்கள் அம்மா ஓடுகால் சொன்னேன் எனக்கு கெட்ட கோவம் வராமா.
ராஸ்கல், அவ்வளோ திமிரா உனக்கு?
ஆ ஐயா, சின்னையா, பெரியவங்களை மரியாதை குறைவா பேசக்கூடாது ஐயா. ஏன் தாயி, சின்ன புள்ளைகிட்ட அவங்க அம்மா ஓடுகாலையும் சொல்லலாமா? அது தப்பு இல்லையா?
யார் யாரையா நீ? என் வீட்டுக்குள்ளே வந்து என்கிட்டயே கட்ட பஞ்சாயத்து பேசுறியா? நான் யார் தெரியுமா? இந்த ஊரில் எனக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு தெரியுமா?
பெரியப்பா, யார்கிட்ட பேசுற யோசிச்சு பேசுங்க. ஐயா பத்தி எதுவும் பேசாதீங்க.
ஐயா, உங்க ஐயா என்ன பெரிய கொம்பா? தலையை சீவிடுவாரா? நான் யார் தெரியும்ல? சொல்லி வை, சொல்லி வைடா.
ஏற்கனவே உன் சித்தி இங்க வந்து கொஞ்சம் கூட அடக்கம் இல்லாம தகராறு பண்ணி சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு போயிட்டா. இப்ப நீ எதுக்குடா சொந்தம் கொண்டாட வந்திருக்க?
எனக்கு சொத்து வேணாம், உங்க சொந்தமே வேணாம், எனக்கு எங்க அம்மா தான் வேணும். வாங்க ஐயா போலாம்.
வணக்கம் அண்ணாச்சி. என்ன அண்ணாச்சி, சௌக்கியமாக இருக்கீங்களா? என்ன இவ்வளோ தூரம்?
சும்மா இங்கே ஒரு வேலையாக வந்தேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன் அண்ணாச்சி. இன்ஸ்பெக்டர் வேலையை வாங்கி கொடுத்ததே நீங்கள் தானே. இந்த ஊர் ஸ்டேஷனில் தான் டியூட்டியில் இருக்கேன்.
அப்படியா?
வாங்க அண்ணாச்சி, வீட்டுக்கு போகலாம்.
எனக்கு அவசர வேலை இருக்குது, உடனே போகணும். இன்னொரு நாளைக்கு சாவகாசம் வர்றேன். வரட்டுமா?
சரிங்க அண்ணாச்சி, வாங்க.
வர்றேன், போயிட்டு வர்றேன் ஐயா.
வாங்க அண்ணாச்சி.
இன்ஸ்பெக்டர் சார், இப்போ வந்துட்டு போகிறாரே அவர் உங்களுக்கு தெரியுமா? மெட்ராஸில் பெரிய ஆளா அவர்?
என்னங்க இப்படி கேட்டீங்க? மெட்ராஸில் சின்ன குழந்தைங்களோட அண்ணாச்சி பற்றி தெரியும். அவரை தெரியாத அரசியல்வாதியும் போலீஸ்காரரும் யாருமே கிடையாது. எனக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்ததே அவர் தான். நல்லவருக்கு நல்லவர். அவருக்கு யாராவது துரோகம் பண்ண நினைச்சாங்கன்னு வச்சுங்க, அவங்கள ரெண்டில் ஒன்று பார்த்துருவாரு. ஆனால் ரொம்ப தங்கமான மனுஷன். நான் வரேங்க.
Prabha, meet mister Selvaraj, leading criminal lawyer.
Hello sir.
Hello,
Prabhakar, his father.
வணக்கம் சார்.
உட்காருங்க.
அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுங்க. நீ பார்த்துட்டு சைன் பண்ணிவிடு, முன் ஜாமீன் அவர் வாங்கி கொடுத்துருவாரு.
ஏன்பா ராதா, என்னப்பா இது தப்பா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க அவங்ககிட்ட? தப்பு பண்ணவன் தான் முன்ஜாமீன் எடுப்பான். இவன் எந்த தப்பும் பண்ணாதப்ப இவன் ஏன் எடுக்கணும்?
சார், நீங்கள் அனாவசியமாக பயப்படுறீங்க. முன்ஜாமீன் எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா உங்கள் கெஸ்ட் ஹவுஸில் இப்படி கொலப்பழி விழுன்னு? உங்கள் பையன் ஒரு விஐபி இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே. நாளைக்கு மறுபடியும் இப்படி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த முன்ஜாமீன். ஒரு பாதுகாப்புன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சர்வ சாதாரணமான விஷயம். ராதாகிருஷ்ணன் எல்லாம் தெரிஞ்சு தான் செய்கிறான்.
இருங்க, சாருக்கு புரிய முடியாது நான் சொல்கிறேன். சார், இன்றைக்கி உங்கள் பையனை நிரபராதின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நாளைக்கு என்கொயரி அது இதுன்னு 12 மணிக்கு கதவு தட்டி உங்கள் பையனை கூட்டிகிட்டு போனாங்கன்னு வச்சுங்க. அது உங்களாலையும் தாங்க முடியாது, உங்கள் பையனுக்கும் அசிங்கம். அதுக்கு தான் இந்த முன்ஜாமீன்.
சார், நம்ம கம்பெனி இப்போ தான் இன்டர்நேஷ்னல் செக்மெண்ட்டை டச் பண்ணியிருக்கு. ஸ்ருதியோட விஷயம் பேப்பரில் வந்ததுனால பிரபாவோட பேர் இன்டர்நேஷ்னல் லெவலில் கெட்டு போயிருக்கு. அதனால் பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக தான் இந்த முன்னேற்பாடெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பிரபா மேலே எவ்வளோ அக்கறை இருக்கோ அதே அளவு அக்கறை பிஸ்னஸ்லேயும் இருக்குது. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்குங்க.
சார், அந்த பேப்பர்ஸில் கொஞ்சம் சைன் பண்ணிவிடுங்க.
Yeah,
எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க.
okay, thank you.
It's all right. Radha sir, உண்மையிலே நீங்கள் ரொம்ப கிரேட் சார். குற்றவாளிங்க தான் முன்ஜாமீன் எடுப்பாங்க. ஆனால் குற்றமே செய்யாத பிரபாகரன் சார்கிட்ட சாதுரியமாக பேசி முன்ஜாமீன் எடுக்க வச்சிட்டீங்க. சட்டத்தினுடைய பார்வையில் பிரபாகரன் தான் குற்றவாளிங்கிற சந்தேகத்தை உண்டு பண்ணிட்டீங்க. இத்தனை வருஷ சர்வீஸில் என் மூளை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சதே கிடையாது.
<laughs> சும்மாவா? எத்தனை நைட் தூங்காமல் நான் யோசிச்சிருப்பேன்.
இப்போது பிரபாகர சர்க்கிள் இருக்கிற அத்தனை பெரிய மனுஷங்களும் அவன் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிருப்பாங்க. எனக்கு என்னென்னா, பிரபாகரோட கெஸ்ட் ஹவுஸில் ஸ்ருதி செத்ததுனால அவன் உள்ளே போவான்னு நினச்சேன். ஆனால் திடீர் திருப்பமாக ஒரு பொண்ணு உள்ளே நுழைஞ்சிட்டா. எனிவே அவன் முன்ஜாமீன் வாங்குனது எனக்கு பல விதத்தில் யூஸ் ஆகும் போல இருக்கேன்.
உண்மையிலே நீங்கள் ரொம்ப பெரிய ஆளு தான் சார்.